அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் இப்போது ஃபிக்ஹ் பாடத்திலே நஜிசுடைய பாடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சென்ற பாடத்தில் நஜிசுடைய வகைகளை சொல்லும்போது செத்த பிராணிகள் நஜிஸ் என்று நாம் கூறினோம். அதே போல இரத்தம், அதாவது ஒரு பிராணியை நாம் அறுத்து அதிலிருந்து ஓடக்கூடிய இரத்தம், இது நஜிஸ் என்று சொன்னோம். அதுபோன்று பன்றி இறைச்சி, இது நஜிஸ் என்ற இந்த மூன்றை நான் உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன். இன்று இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த நஜிசுடைய வகைகளை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ஆசிரியர் அவர்கள் நாலு, ஐந்து, ஆறு இந்த மூன்று நஜிசுடைய வகைகளை சொல்லும்போது மனிதனுடைய வாந்தி, மனிதனுடைய சிறுநீர், மனிதனுடைய மலம், இந்த மூன்றும் நஜிஸ் என்ற செய்தியை இதில் அறிஞர்கள் மத்தியில் எந்த கருத்து முரண்பாடும் இல்லை. இந்த மூன்றும் நஜிஸ் என்பதில் அறிஞர்கள் ஏகோபித்த கருத்தில் இருக்கிறார்கள். ஆனால் வாந்தியை பொறுத்தவரையில் அது குறைந்த அளவு இருந்தால், குறைந்த அளவு வாந்தி இருந்தால் அது மன்னிக்கப்படும். ஏனென்றால் இது மனிதனுக்கு அடிக்கடி வரக்கூடிய அல்லது மனிதனுக்கு வரக்கூடிய ஒன்று. ச வாந்தியிலே ஒரு சிறிது அளவு நம்முடைய உடலில் உடையில பட்டா அது மன்னிக்கப்படும். இல்லாவிட்டால் அதை கழுகுவது என்பதில் எந்த இரண்டாவது கருத்து முரண்பாடு இல்லை. வாந்தி அதிகமாக பட்டுன்னு சொன்னா எங்களுடைய அந்த உடைய உடலை எடுத்து கழுக வேண்டும். அதே போல சிறு பிள்ளைகளுடைய சிறுநீர், சிறு பிள்ளைகள் என்று சொல்லும் போது அந்த சிறு பிள்ளைகள் என்கிற அந்த காலம் எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய பால்குடி மறக்கும் வரை, பால்குடி மறக்கக்கூடிய, பால் குடிக்கக்கூடிய காலம். ஒரு குழந்தை பால் குடி குடித்து பால் குடிவை குடியை மறந்து விட்டால் அதற்கு பிறகு அவங்க சின்ன குழந்தை, அதாவது இந்த அவங்களுடைய சிறுநீர் வந்து அந்த விஷயத்தில் வேற சட்டம் வந்துடும். ஆனால் ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தால், இன்னும் சொல்ல போவதாக இருந்தால், ஒரு குழந்தை தன்னுடைய தாய் பாலை கொண்டு மாத்திரம் தன்னுடைய பசியை போக்கக்கூடிய வயது, இந்த வயதுள்ள குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய அவர்களுடைய சிறுநீரில் என்ன செய்கிறது, தனிப்பட்ட சட்டம் இருக்கிறது. அதிலும் அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த சிறுநீர் பெண் குழந்தையுடைய சிறுநீரை விட நஜிசுடைய அந்த தடிப்பத்திலே, நஜிசுடைய அந்த அந்த சட்டத்திலே என்ன செய்கிறது, ஒரு விதிவிலக்காகிறது. ஆண் குழந்தை இரண்டு வயதுக்கு உட்பட்ட அல்லது பால்குடி மறக்காத காலம், தன்னுடைய தாய் பாலை கொண்டு மாத்திரம் உணவாக போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை சிறுநீர் கழித்து விட்டால் தன்னுடைய ஆடையிலே, உடலிலே, ஒரு இடத்திலே, அதற்கு நாம் தெளித்து விட்டால் போதும், தெளிச்சிட்டா போதும். பெண் குழந்தையா இருந்தால் கழுகணும், பெண் குழந்தையா இருந்தால் கழுக வேண்டும். இதுக்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, உம்மு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் அவங்களுடைய அதாவது உணவு உண்ணாத வயதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு ஆண் குழந்தையை நபி அவர்களிடத்தில் கொண்டு வந்தார்கள். அந்த ஆண் குழந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியிலே சிறுநீர் கழித்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு வர சொல்லி அதிலே தெளித்து விட்டார்கள். அவங்களுடைய ஆடையிலே தெளித்து விட்டார்கள். அவங்களுடைய ஆடையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுகவில்லை. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு என்ன விளங்குது? சிறுநீர், மனிதனுடைய சிறுநீர் நஜீஸ் என்பதில் எந்த கருத்து முரண்பாடும் இல்லை. ஆனால் அது சிறு குழந்தை, அதுவும் ஆண் குழந்தை, தன்னுடைய உணவை உண்ணா, பால், தாய்ப்பால் இல்லாத வேறு உணவை உண்ணாத அந்த வயதில் உள்ள குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தையுடைய சிறுநீர் அது நஜீஸ் என்பது சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நஜீஸ் வந்து சாதாரண குறைந்த நஜீசுடைய அளவாக அதை கருதப்படும். அதுக்காக என்ன செய்யணும்? அதிலே தண்ணீர் எடுத்து தெளித்து விட்டால் போதுமானது. அதே போல அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நமக்கு இங்கே ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஆண் குழந்தையுடைய சிறுநீரிலே நாம் தெளித்து விட வேண்டும், பெண் குழந்தையுடைய சிறுநீரை கழுக வேண்டும். கதாதா ரலியல்லாஹு தஆலா நம்ம சொல்லாங்க, இது எப்பண்டா இந்த சொல்லப்பட்ட இந்த சட்டம் அவர்கள் உணவை, அதாவது தாயுடைய பால் அல்லாத வேறு உணவை உண்ணாத காலம் வரை. அப்படி உண்ணுட்டாங்கன்னு சொன்னா இந்த சட்டம் இல்லை, அதை கழுக வேண்டும். தாயுடைய பால் இல்லாம அந்த பால் போதாது, வேறு உணவும் உண்ண வேண்டும் என்ற அந்த வயதுக்கு வந்து விட்டால் அந்த குழந்தை என்ன செய்யணும்? அந்த குழந்தையுடைய சிறுநீர், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் நாம கழுகியே ஆக வேண்டும். இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதிலே பதியப்பட்டிருக்கிறது. அதே போன்று திர்மிதி, அபூதாவூத், இப்னு மாஜாவிலும் இந்த ஹதீஸ்கள் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? ஆண் குழந்தையுடைய சின்ன வயதில், அதாவது தாய்ப்பாலை மாத்திரம் அருந்தி வேறு உணவை உண்ணாத வயதில் உள்ள குழந்தையாக இருந்தால் தெளிக்க வேண்டும். மற்ற பெரிய வயதுக்கு வந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அல்லது சிறிய வயதுள்ள பெண் குழந்தையாக இருந்தாலும் அவங்களுடைய சிறுநீரை கழுக வேண்டும் என்பதில் என்ன கருத்து முரண்பாடு இல்லை. இது எங்களுக்கு சிறுநீர் அஹ், நஜிஸ் என்பதற்கு போதுமான ஆதாரம். அதே போன்று மலம், இது இதுல எந்த வித்தியாசமும் இல்லை. ஆண் குழந்தை, பெண் குழந்தை, சிறியவர்கள், பால் குடிக்கக்கூடிய வயது என்கிற எந்த விதிவிலக்கும் இதில் கிடையாது. அது நஜிஸ் என்பதில் மாற்று கருத்தில்லை.